Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் நல்ல டேஸ்டான mango frooti எப்படி வீட்லேயே செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்காக 6 பழுத்த மாம்பழத்தோட பல்ப்பை மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே ஒரு பச்சை மாங்காயும் தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டையும் குக்கரில் வந்து சேர்த்துடலாங்க. குக்கரில் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து இனிப்புக்காக நாம் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததான் இதில் வந்து 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். 750 ml தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்துட்டு நாம் வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில்லையே பார்த்தீங்கன்னா மாம்பழம் அண்ட் மாங்காய் எல்லாமே நல்லா வெந்து நமக்கு சாஃப்டாக வந்து கிடச்சிருங்க. இப்போ வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மாம்பழ சீசனில் நீங்கள் வந்து frooti வந்து செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபந்தான். இப்போ வந்து ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன். தண்ணி வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இப்படியே அரைக்க முடியாது. அதனால் இதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடித்ததுக்கு அப்புறமா இந்த பல்ப்பை மட்டும் நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வடித்து வச்ச தண்ணியில் வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு விஸ்க் வச்சு நீங்கள் கலந்துட்டிங்கன்னா ஸ்மூத்தாக வந்து நமக்கு வந்து கிடச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை மறுபடியும் ஒரு டைம் வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. நம்ம என்னதான் மிக்சியில் அடிச்சிருந்தாலும் மாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நாரெல்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வடிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து நாரெல்லாம் எதுவுமே இல்லாமல் கடைகளில் வாங்கக்கூடிய mango frooti மாதிரியே நல்லா சூப்பராக வந்து இருக்குங்க. அவ்வளோதான், நல்லா வடிச்சாச்சு. இப்போ இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் இதில் மறுபடியும் நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 750 ml தான் தண்ணி வந்து சேர்த்துருந்தேன். அதனால் மறுபடியும் சில்லுன்னு ஒரு 250 ml தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு வந்து ஜூஸ் வந்து எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல சில்லுன்னு mango frooti வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.